Hi everyone. திஹாரியை சேர்ந்த mohameddilshan மற்றும் அவருடைய மனைவி உட்பட மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சோகம். இருபத்தி எட்டு வயதுகளையுடைய மொஹமட் டில்ஷானும் அவருடைய இருபத்தி இரண்டு வயதுகளுடைய மனைவியுமே உயிரிழந்துள்ளதுடன் அவர்களுடைய சகோதரருமே உயிரிழந்துள்ளார். மனைவி நீரில் விழுந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்த மொஹமட் டில்ஷானும் இருவரையும் காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்த அவர்களுடைய சகோதரருமே உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு மூவரும் உயிரிழந்துள்ளதுடன் இருவரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களின் பெருநாள் கொண்டாட்டம், தமிழ் சிங்களவர்களின் புதுவருட கொண்டாட்டம், தொடர்ச்சியான விடுமுறையில் பலர் சுற்றுலா சென்ற நிலையிலே இவர்களின் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாத்திரம் இலங்கையில் எட்டு வாகன விபத்துக்களிலே பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். முஸ்லிம்களின் பெருநாள் தினம், அதே போன்று தமிழ் சிங்களவர்களின் புத்தாண்டு உட்பட நீண்ட விடுமுறையிலே அதிகமானவர்கள் சுற்றுலாக்கள் சென்ற நிலையிலும் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்ற நிலையிலுமே உள்ளனர். இந்த நிலையில் நேற்று மாத்திரம் இலங்கையில் வாகன விபத்துக்களால் பத்திற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்தனர். எட்டு வாகன விபத்துக்களிலே இந்த பத்திற்கும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்துக்களுக்கான காரணமாக வாகனங்களை அதிக வேகத்தில் செலுத்தியதுடன் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியதன் ஊடாகவும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தது. அதைவிட மிகப்பெரிய சோகமாக திகாரியை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுகளையுடைய mohameddilshan என்பவரும் அவருடைய இருபத்தி இரண்டு வயதுகளையுடைய மனைவியும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் அவர்களின் சகோதரரும் உயிரிழந்துள்ளார். இந்த சோகமான சம்பவம் இன்று விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. திகாரியை சேர்ந்த இவர்கள் தெல்தெனியவில் உள்ள உறவினர்களின் வீட்டிற்கு சென்ற பொழுதே குமுகந்துர விக்டோரியா நீர்த்தேக்கத்தை பார்வையிடுவதற்காகவும் குளிப்பதற்காகவும் சென்றுள்ளனர். இந்த நிலையிலே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. மனைவி தவறுதலாக நீர்த்தேக்கத்திலே விழுந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்த கணவரும் காணாமல் சென்றுள்ளனர். இவ்வாறு இருவரும் காணாமல் சென்ற நிலையில் இருவரை மீட்பதற்காக அவர்களுடன் சென்ற சகோதரர் முயற்சி செய்துள்ளார். இவ்வாறு இருவரை மீட்பதற்காக முயற்சி செய்த சகோதரரும் இறுதியில் காணாமல் சென்றுள்ளார். இவ்வாறு மூவரும் காணாமல் சென்ற நிலையில் இறுதியாக மூவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த உயிரிழப்பின் பின்னர் இருபத்தி இரண்டு வயதுகளுடைய பெண்ணும் அவர்களுடைய சகோதரரும் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளதுடன் கணவரான mohameddilshan இதுவரை மீட்கப்படாத நிலையில் மீட்பு குழுவினரால் தேடுதல் வேட்டையும் நடைபெறுகின்றது. எனவே இலங்கை பூராகவும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்திய செய்தியாக இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரின் உயிரிழப்பும் காணப்படுகின்றது. அதில் மிக முக்கியமாக இளம் குடும்ப தம்பதிகளே உயிரிழந்துள்ளனர்.
இருபத்தி இரண்டு வயதுகள் மனைவியும் இருபத்தி எட்டு வயதுகளை உடைய கணவருமே உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த விடுமுறை நாட்களில் தூர பயணங்கள் செல்பவர்களும் சுற்றுலா செல்பவர்களும் கவனமான முறையில் செயற்படுவதுடன் வாகனங்களையும் கவனமான முறையில் செலுத்த வேண்டும். அதே போன்று பொதுவாக நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் பொழுதும் நீர்த்தேக்கங்களில் இறங்கும் பொழுதும் எமக்கு தெரியாத புதிய நீர்த்தேக்கங்களில் இறங்கும் பொழுதும் கவனமான முறையில் செயற்பட வேண்டும். அதிலும் நீச்சல் தெரியாதவர்கள் ஆழமறியாமல் நீர்த்தேக்கங்களில் இறங்கக்கூடாது. அதில் மிக முக்கியமாக இலங்கையில் அண்மை காலத்தில் நீர்த்தேக்கங்கள் ஊடாக அதிக உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. எனவே எம்மையும் எம்மை சூழ உள்ளவர்களையும் இவ்வாறான ஆபத்துக்களில் இருந்து பாதுகாக்க வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.